Telangana மாநிலத்திலே வாராங்கல் என்ற பகுதியிலே ராம்பள்ளியே என்று அழைக்கப்படுகின்ற அந்த சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஏலந்தர் என்று அழைக்கப்பட்ட ஒரு மனிதர். ஏலந்தர் என்று அழைக்கப்பட்ட அந்த மனிதன் தனது வாழ்வு தேவைக்காக, தனது குடும்பத்திற்காக அவன் ஒவ்வொரு நாளும் உழைக்கக்கூடிய ஒரு மனிதன். எனவே அந்த உழைக்கக்கூடிய அந்த மனிதன் தினம்தோறும் தனது இருசக்கர வாகனத்திலே தொழிலுக்காக, வேலைக்காக தூரமான ஒரு இடத்திற்கு சென்று மீண்டுமாக தனது இல்லத்துக்கு வருவது வழக்கம். எனவே அவ்வாறாக ஒரு நாள் கடந்த புதன்கிழமை இவர் தனது பணிக்காக இருசக்கர வாகனத்திலே புறப்பட்டு செல்கிறார். இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு தனது பணிக்காக சென்ற அந்த மனிதனுடைய அந்த வழிப்பாதையிலே அவன் இருசக்கர வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது அந்த சாலையில் பயணித்த மற்றொரு மிகப்பெரிய பெரிய லாரியானது இந்த மனிதனுடைய இருசக்கர வாகனத்தின் மீது மோதுகிறது. இந்த இருசக்கர வாகனத்தில் இருந்த இந்த ஏலேந்திர என்று அழைக்கப்படுகின்ற மனிதன் கீழே விழுகிறான். உடலெல்லாம் இரத்த வெள்ளமாக மாறுகிறது. இரண்டு கால்களும் பல்வேறு முறிவுகள் ஏற்படுகிறது. எழ முடியாமல் யாராவது என்னை காப்பாற்றுங்கள், என்னை மருத்துவமனைக்கு கொண்டு போங்கள் என்று மீண்டும் மீண்டுமாக அழுகையோடும் இரத்தத்தின் மத்தியில் இவன் கத்திக்கொண்டே இருக்கிறான். தலையிலும் அடிபட்டிருக்கிறது. சுற்றி மக்கள் இவன் கீழே விழுந்தவுடன் ஓடோடி வருகின்றார்கள். இவனை பார்க்கின்றார்கள். இவன் மீது பரிதாபப்படுகின்றார்கள். ஐயோ, இவனுக்கா இப்படி ஏற்பட வேண்டும், இவனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று அவர்கள் கண்டிப்பாக தங்கள் உள்ளத்திலே வருத்தப்படுகின்றார்கள், இவனுக்கு இப்படி நடந்து இருக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் யாருமே அவசர ஊர்திக்கு நூற்றி எட்டிற்கு அவர்கள் அலைபேசியிலே அழைப்பு விடுத்து அதை வரவைத்து இவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் அவர்களில் வரவில்லை. அவர்களில் இருந்தவர்கள் எல்லோருமே இவனை புகைப்படம் எடுக்கின்றார்கள். இவனோடு செல்ஃபி எடுக்க ஆசைப்பட்டு செல்ஃபி எடுத்துக் கொள்கின்றார்கள். இவனோடு இருந்த அந்த மனிதர்கள் எல்லோருமே இவனை குறித்த தகவல்களை எல்லாம் கேட்கின்றார்கள். மீண்டுமாக இவனை மருத்துவமனைக்கு யாரும் கொண்டு செல்ல முயலவில்லை.
இருபது நிமிடங்களுக்கு பிறகு யாரோ ஒருவருடைய தயவினால் அவசர ஊர்தியானது நூற்றி எட்டு வருகிறது. அதன் வழியாக இவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறான். மருத்துவமனையிலே இவனுக்குரிய எல்லா முதலுதவிகளும் கொடுக்கப்படுகிறது. எல்லா முதலுதவிகளும் பயனளிக்காமல் இந்த ஏலேந்திர என்ற மனிதன் இறந்து போகிறான் மருத்துவமனையிலே. மருத்துவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவேளை இவனை ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு முன்பாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருந்தால் கட்டாயமாக இவனை காப்பாற்றி இருக்கலாம். இவனை காப்பாற்ற எங்களால் இயலவில்லை, வருந்துகிறோம் என்று அந்த மருத்துவர்கள், மருத்துவமனையில் உள்ளவர்கள் கூறிவிடுகிறார்கள். இந்த செய்தியானது கடந்த புதன்கிழமை செய்தித்தாளிலே தி ஹிந்து தமிழ் நாளிதழிலே வந்த நிகழ்வு. இதுதான் நாம் வாழுகின்ற உலகம். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, அல்லது என்னோடு இருக்கின்றவர்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நான் யாரை குறித்தும் கவலைப்பட மாட்டேன், ஏனென்றால் எனக்கு நான் மட்டும்தான் முக்கியம் என்று வாழுகின்ற உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பதவிகளும் பட்டங்களும் கிடைத்தால் போதும், வேறு எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்று வாழுகின்ற உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நானும் எனது குடும்பமும் நான்கு சுவர்களுக்குள்ளாக நாங்கள் எங்களுடைய தேவைக்கு அகுதியா மிகுதியாகவே எல்லாவற்றையும் சேகரித்து வைத்திருப்போம். அந்த சேகரித்து வைத்ததை கொண்டு நாங்கள் தான் தோங்கித்தனமாக வாழ்வோம், செலவழிப்போம். அதுதான் எனக்கு முக்கியம். தேவையில் இருக்கின்ற ஒரு மனிதனை குறித்து எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று வாழுகின்ற மனிதர்கள் வாழுகின்ற இந்த உலகிலே கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடுவது உண்மையிலேயே ஒரு தேவையா என்ற ஒரு கேள்வியை எனக்கு எழுப்புகிறது. கிறிஸ்து அரசருடைய இந்த ஆட்சி வருகின்ற போது எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கும் என்ற ஒரு எதிர்நோக்கு நமது திருச்சபையிலே இருந்தது. எனவே அங்கு அகங்காரம், ஆணவம், போட்டி, பொறாமைகள் இருக்காது என்பது திருச்சபையினுடைய நோக்கமாக இருந்தது. எனவேதான் இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவானது எப்படி தோன்றியது என்பதை நாம் மிக வேகமாக பார்த்துவிட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நமது திருஅவையிலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான விழாக்களை நமது திருத்தந்தையர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். முதலாம் உலகப் போர் முடிந்த காலகட்டம் அது. பல்வேறு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை காவு வாங்கிய அந்த உலகப் போரை பார்த்த அப்போதிருந்த திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் மிக தெளிவாக சொல்கிறார், இந்த முதலாம் உலகப் போர் என்பது ஒரு பயனற்ற படுகொலை. யூரோப்பியர்கள் தங்களுக்கு தாங்களாகவே தற்கொலை செய்து கொண்ட ஒரு நிகழ்வாகவும் இதை கருத்தில் கொள்ளலாம் என்று திருத்தந்தையானவர் இதை முன்வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வந்த திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை அறிவிக்கிறார். ஏன் இதை அறிவித்தார் என்பதை குறித்து அவர் சொல்கின்ற வேளையிலே மிக தெளிவாக சொல்கிறார். முதலாம் உலகப் போர் முடிவடைந்து விட்டது. இந்த உலகம் மிகப்பெரிய அழிவை கண்டிருக்கிறது. இருந்த பொழுதும் இந்த மக்களுடைய மனங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அங்கு போட்டிகளும் பொறாமைகளும் ஆணவமும் கொலை கொள்ளையும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது மாற வேண்டும் என்றால் கிறிஸ்து அரசராக நமக்கு வர வேண்டும். கிறிஸ்து அரசராக வருகின்ற போது அங்கு போட்டி பொறாமைகள் ஆணவங்கள் அல்லது தன்னலங்கள் சுயநலங்கள் இருக்காது என்பதை உள்ளத்தில் கொண்டவராக அப்போதிருந்த இந்த திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை அறிவிக்கிறார். இதுதான் இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவினுடைய வரலாறாக இருக்கிறது. எனவே இந்த கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற நமக்கு அரசர் என்பது புதிதல்ல. ஆண்டாண்டு காலமாக அரசர்களை பார்த்த சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசர்கள் இந்த நாட்டையும் அல்லது இந்த தேசத்தையும் ஆண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அல்லது இந்திய வரலாறிலே இருந்த பல்வேறு அரசர்கள் பல்வேறு தலைமுறைகளாக ஆண்ட அரசர்களை நமக்கு தெரியும். அங்கு முகலாயர்களுடைய ஆட்சி உண்டு. அங்கு நமது தமிழகத்திலே சேர சோழ பாண்டியர்களுடைய அரசு ஆட்சியுரிமைகள் உண்டு என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த உண்மையாகவே இருக்கிறது. இதே போன்று யூதர்களுக்கும் அரசர் என்பது புதிதல்ல. அரசர்கள் என்பவர்கள் அவர்களுக்கு பழகி போனவர்கள். யூதர்களுடைய அல்லது இஸ்ரேலுடைய முதல் அரசர் யாரு? இஸ்ரேலுடைய முதல் அரசர் சவுல் அரசர். இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய சுத்தி இருந்த எல்லா இனங்களையும் பார்க்கின்றார்கள். இங்கு இறைவாக்கினர்களும் நீதி தலைவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு அரசர் இல்லை. எனவே கடவுளிடம் முறையிடுகின்றார்கள். எங்களுக்கு கட்டாயமாக அரசர் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். கடவுள் முதல் அரசராக சவுலை கொடுக்கிறார். சவுல் இருபது ஆண்டுகள் அந்த இஸ்ரேல் மக்களை ஆளுகின்றார். அதற்கு அடுத்தபடியாக இந்த உலகம் போற்றுகின்ற இன்று வரை சொல்லப்படுகின்ற தாவீது அரசனை கடவுள் திருநிலைப்படுத்தி இஸ்ரேல் மக்களுக்கு அரசராக கொடுக்கிறார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தாவீது அரசன் அந்த இஸ்ரேல் குலத்தை ஆளுகிறான். எனவேதான் அந்த தாவீது அரசனுடைய ஆட்சியை போன்று எங்களுக்கு மற்றொரு ஆட்சி வரும் என்பது இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்த அந்த யூதர்களுடைய எதிர்நோக்காக இருந்து கொண்டே இருந்தது. அன்பிற்கினியவர்களே, அதே வழியில்தான் அன்று இஸ்ரேல் மக்களை ஆண்டது போலவே யூத மக்களையும் அரசர்கள் ஆண்டு வந்த காலத்தில்தான் இயேசு கிறிஸ்துவுக்குரிய இந்த கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவினுடைய அந்த வாசகம் ஒத்து போகிறது.
இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்த உடனே மூன்று ஞானிகள் மிக தெளிவாக அப்போது இருந்த ஏரோது அரசனிடம் வந்து கேட்கின்றார்கள், யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிற குழந்தை எங்கே என்ற கேள்வியை கேட்கின்றார்கள். கேள்வியை கேட்ட உடனடியாகவே அந்த அப்போது இருந்த அந்த ஏரோதனுடைய உள்ளம் கலங்கியது. அவனோடு சேர்ந்து அந்த இஸ்ரேல் இனம் முழுவதுமாக அல்லது எருசலேம் நகரம் முழுவதுமாகவே கலங்கிற்று என்பது இறைவார்த்தையாக இருக்கிறது. அதே போன்று ஒரு கேள்வியை இன்று நற்செய்தி வாசகத்திலே பிலாத்து இயேசுவிடம் கேட்கிறான், நீ யூதரின் அரசனா என்ற கேள்வியை கேட்கிறார். அப்படி என்றால் ஒரு அரசர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு அரசன் ஒருவேளை இந்த உலகில் பிறந்தால் அந்த ஆட்சியை அவன் புரட்டி போட்டு விடுவான் என்பது யூதருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. புரட்டி போட்ட இது கிறிஸ்துவனுடைய ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் மூன்று நிலைகளில் இருக்கும். முதலாவதாக இந்த கிறிஸ்துவனுடைய ஆட்சி என்பது அங்கு பெயர்கள், பதவிகள், ஆடை அலங்காரங்கள், மாட மாளிகைகள் அல்லது போர்கள், பகைகள், கொலை, அங்கு வாழ் சண்டைகள் என எந்த விதமான இப்படிப்பட்ட வெளி ஆடம்பரங்களோ அல்லது ஒரு அரசாட்சியில் இவைதான் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கிறிஸ்துவனுடைய ஆட்சியில் இருக்காது. கிறிஸ்துவனுடைய ஆட்சியில் எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எல்லா மக்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் இருக்காது. அங்கு மத பிரச்சனைகள், மத கலவரங்கள், இன வேறுபாடுகள் அல்லது போர்கள், பகைகள் எதுவும் இருக்காது என்பதை இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு விளக்குகிறது. இதைத்தான் தூய பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறைவார்த்தையிலே சொல்வார், உங்கள் மத்தியிலே யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ அடிமைகள் என்றோ உரிமை குடிமக்கள் என்றோ எந்த வேறுபாடுகளும் இருக்க வேண்டாம், நீங்கள் கிறிஸ்துவோடு இணைந்திருங்கள் என்று தூய பவுல் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இரண்டாவதாக இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு சொல்லித் தருகின்ற மிக மிக ஆழமான செய்தி என்னவென்றால், ஒருவேளை எனக்கு மிகவும் பிடித்த செய்தியாக இருப்பது, ஒரு அரசனை பாதுகாக்க அந்த குடிகள் அனைவருமே இருந்தார்கள். ஒரு அரசனை பாதுகாப்பதுதான் அந்த படை வீரருடைய அந்த காலார் படையிலிருந்து யானை படை வரை இருக்கின்ற எல்லா படைகளுமே அரசன் சாகக்கூடாது என்பது அவருடைய மிகப்பெரிய நோக்கமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த கிறிஸ்து அரசர் என்பவர் சொல்கிறார், புதிய யுக்தியை இந்த உலகத்திற்கு காட்டுகிறார். நான் சாகிறேன், என் மக்கள் வாழட்டும்.
நான் சாவதன் வழியாகவாது அல்லது எனது துன்பத்தின் வழியாக இந்த மக்கள் காக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்காக அரசனாகிய நான் கஷ்டப்படுவதில் எந்த கலக்கமும் எந்த கவலையும் எனக்கு இல்லை என்று சொல்லித் தருகிறார். அன்பிற்கினியவர்களே, மூன்றாவதாக இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்பது, இந்த கிறிஸ்து அரசனுடைய ஆட்சி நம் மத்தியிலே இருக்கிறது. இறையாட்சி என்பது ஏற்கனவே உங்கள் மத்தியில் இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து கூறியது போலவே நம் மத்தியில் இருக்கின்ற இந்த கிறிஸ்து அரசருடைய ஆட்சியை நாம் கொண்டாட மகிழ்ந்து வாழ உள்ளோம். அங்கு ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்துண்ண வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டும், ஒருவர் மற்றவர் செய்த பகையை மன்னிக்க வேண்டும், ஒருவர் மற்றவரை மன்னித்து அன்புடன் ஏற்று வாழ வேண்டும். சிறையில் இருந்த மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டும், தேவையில் இருக்கிற மனிதர்களுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படை சாதாரண ஒரு குடிமகனுக்கு எவை எவை தேவையோ அவற்றை கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் வாழுகின்ற இந்த உலகிலே உண்மையிலேயே இந்த கிறிஸ்து அரசருடைய ஆட்சி இருக்கிறதா? ஒருவேளை நாம் வாழுகின்ற இந்த அரசுகள் அரசு ஆட்சி இல்லை என்றாலும் கூட, மக்களாட்சி இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் கூட, இந்த கிறிஸ்து அரசருடைய பெருவிழா நமக்கு சொல்லித் தருகின்றது, இந்த வடசேரி இறை சமூகத்திலே நீங்கள் இந்த கிறிஸ்துவனுடைய இறையாட்சியின் பிள்ளைகளாக வாழ்கின்றீர்களா? அல்லது வடசேரியிலே வாழுகின்ற உங்கள் குடும்பத்தில் உண்மையிலேயே இந்த தன்னலம், சுயநலம், பகைமை, போட்டி, பொறாமை ஆகியவை இல்லாமல் இருக்கிறதா? நான் வாழ்ந்தாலும் பரவாயில்லை, பிறர் வாழக்கூடாது என்ற எண்ணங்கள் மறைந்து, நான் வாழவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிறர் வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் உதிக்கிறது என்றால் இந்த கிறிஸ்து அரசருடைய ஆட்சியினுடைய நேர்மையும் நீதியும் இந்த பங்கு சமூகத்திலும் இந்த உலகிலும் நிலை பெற நாமும் அவரது வழியில் வாழ்வோம். ஆமென்.